மீஞ்சூரை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான திரு ராஜா அவர்கள் வழங்கப்பட்ட பயிற்சியை பெற்று எஃப் நிறுவனத்தில் பணியாற்றி பகுதியில் இருந்து வருகிறேன் நான் காது கேளாதோர் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துள்ளேன் செவித்திறன் குறைபாடு இருக்கிறதுனால எனக்கு வேலை கிடைக்குமா என்று நான் தேடி அலைந்த வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக கம்பெனி எனக்கு அசம்பிளி டெக்னாலஜி ட்ரைனிங் கொடுத்து எனக்கு வேலையும் கொடுத்துள்ளார்கள் இதன் மூலமாக செவித்திறன் குறைபாடு உடைய முப்பத்தி ஆறு பிள்ளைகள் பயன்பெற்றுள்ளார்கள் கம்பெனி உள்ள போனதுமே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த கம்பெனி மூலமாக எங்களுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்து நல்ல வேலையும் கொடுத்துள்ளார்கள் இதன் மூலமாக நாங்கள் எங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் முன்னேற்றம் அடையும் என்பது எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது இதை ஏற்படுத்தி கொடுத்த வெற்றி நிச்சயம் திட்டத்திற்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் டெப்டி சிஎம் அவர்களுக்கும் என் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.